3 6 7 8 ஜூபிட்டர். பௌர்ணமி சந்திரனுடைய பார்வைக்கும் குருவின் பார்வைக்கும் உள்ள வித்தியாசம் என்ன? பௌர்ணமி சந்திரனுடைய பார்வையும் குருவின் பார்வையும் ஒரு நிலையில நம்முடைய சுபத்துவ தத்துவத்தின் அபத்துவ தத்துவம் பயங்கரமான ரியாக்ஷனாக ஒருத்தரிடமிருந்து வந்திருக்கு. சரி, அப்போ அந்த பௌர்ணமி சந்திரனுடைய பார்வை எப்படிப்பட்ட அமைப்புகளை இதில் ஒரு தடவை சொன்னேன் பார்த்தீங்களா? குரு ஒருவர் மட்டுமே ஒரே நிலையில் சரம், ஸ்திரம், உபயம் ஆகிய மூன்று ராசிகளை தொடர்பு கொள்வார். இதைத்தான் அடிக்கடி சொல்றேன். ஒரு ஜாதகத்தில், எந்த ஒரு ஜாதகத்திலும், ராஜயோக ஜாதகத்தில் குரு அதிக கிரகங்களை சுபத்துவமாக்கி இருப்பார், தொடர்பு கொண்டிருப்பார். ஒரு ஜாதகத்தை பார்த்துட்டீங்கன்னா குரு அதிக நிலையில இந்த பௌர்ணமி சந்திரனுடைய பார்வை இப்படி பரவலாக இல்லாமல் 6 7 8 என்கின்ற இந்த ஒரு நிலைக்கு மட்டுமே. ஏனென்றால் பௌர்ணமி சந்திரன் நமக்கு மட்டும் அருகில் இருக்கக்கூடிய ஒரு கிரகம். இந்த மூன் நம்முடைய துணைக்கோள். ராசிக்கட்டம் என்கின்ற ஒரு பரவலான அமைப்புகளை சுபத்துவப்படுத்தக்கூடிய ஒரே தன்மை அதிக சுபரான உருவத்தில் மிகப்பெரிய குருவிற்கு மட்டுமே உண்டு. அவர்தான் ஒரே நேரத்தில் சரராசி, ஸ்திரராசி, உபயராசி மூணையும் பார்ப்பார். அதே மாதிரி பாவகத்தை சுபத்துவப்படுத்துவது குருதான். பாவகம் என்று சொல்லப்படக்கூடிய ராசி வீடுகளை, பாவகம் என்று சொல்லப்படக்கூடிய ராசி வீடுகளை சுபத்துவப்படுத்துவது குருவின் பார்வை. அன்புள்ள மாணவர்களே, பார்வையின் சூட்சுமங்கள் என்பது ஜோதிடத்தில் அறிவுள்ளவர்களுக்கு மட்டுமே புரியும், அறிவில்லாதவங்களுக்கு புரியாது.